அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்கழி பதினேழாம் தேதி, அதாவது பிரதோஷ நாள் அன்று பிறக்கிறது. விருச்சிக ராசினருக்கு அறுபது மதிப்பெண்கள் தரப்படுகிறது. குரு எட்டில் இருக்கிறார், சனி ஐந்தில், ராகு நான்கில், கேது பத்தில் உள்ளனர். ஜூன் இரண்டாம் தேதி ஏற்படும் குரு பெயர்ச்சியினால் நன்மைகளை அடைவேன். அதுவரை தங்களின் பிரச்சனைகளை தாங்கள் சாதுரியமாக சமாளித்தல் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை அதிக செலவுகள் உண்டாகும். எதிர்பாராத வகையில் திடீர் திடீரென்று செலவுகள் வரும். கணவன் மனைவி இடையே அவ்வப்போது ஒன்றுமில்லாத விஷயங்களுக்கு கூட சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். கடன் தொல்லைகள் அதிகரிக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டியிருக்கும். சுபகாரிய தடங்கல்கள் உண்டு. பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமைவதில் தடைகள் உண்டாகலாம். குழந்தை பாக்கியம் தடங்கலாகலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை வேலை பளு அதிகம். பிறர் வேலைகளையும் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் அனைத்துமே தங்களுக்கு தள்ளி போகும். ஜூன் இரண்டாம் தேதிக்கு மேல் உத்தியோகம் சிறப்படையும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பிபி, சுகர் பேஷன்ஸ் உடல் நலனில் பராமரிப்பு தேவை. நல்லபடியாக உடலை கவனித்துக் கொள்ள வேண்டும். தொழில் வியாபாரிகள் கவனம் தேவை. தொழிலில் நன்றாக கவனமாக இல்லாவிட்டால் தொழில் துறையிலும் வியாபாரத்திலும் நஷ்டம் வர வாய்ப்புள்ளது. பார்ட்னர்ஸை அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து செல்ல வேண்டும். கலைத்துறை அன்பர்களுக்கு நன்மைகள் பெருகும். கலைத்துறையில் ஆடல் பாடல் நாட்டிய துறையில் உள்ள அன்பர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். சிலர் வெளிநாடுகள், வெளி மாநிலங்களுக்கு சென்று வரலாம். அரசியல் துறை பொறுத்தவரை கவனம் தேவை. கட்சிக்குள் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி கிடைக்காது. அடிக்கடி பிரயாணம் செய்ய வேண்டியிருக்கும். மாணவர்களை பொறுத்தவரை கவனம் தேவை. படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. கோவிலுக்கு சென்றால் முருகப்பெருமானை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.